மிதுனம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அபாரமான நன்மைகள், பண வரவுகள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ரெண்டாம் இடத்திலையும் மூணாம் இடத்திலையும் நாலாம் இடத்திலையும் சந்திரன் வலுவாக இருக்கிறார். ரெண்டு எட்டாம் இடங்கள்ல பௌர்ணமி யோகம் ஏற்படுகிறது. ராசிநாதனை பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்திற்கு இந்த வாரத்திலிருந்து மாறுறார். சனியோடு சேர்றாருன்னா கூட ஒன்பதாம் இடம் வலிமையான ஒரு இடம். சுக்கிரன் உச்சமாக இருக்கிறார். ஆக கடந்த காலங்களில் சோதனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்த அத்தனை மிதுன ராசிக்காரர்களுக்கும் படிப்படியாக நன்மைகள் மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இப்போது உண்டு. எந்த இடத்துலயாவது பணம் வரலன்னு நினைச்சிருந்தீங்க, உங்க பணம் மாட்டிக்கொண்டிருந்த ஒரு சில நிலைமைகள், அல்லது நியாயமாக உழைத்து சம்பாதித்த ஒரு பிஎஃப் கிராஜுவிட்டி போன்ற அமைப்புகள், ஒரு இடத்துல பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்துட்டேன், இவங்க எல்லாருக்குமே திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை அந்த பணம் திரும்ப வருவதற்கான வழிகள் கிடைக்கக்கூடிய நல்ல அமைப்புகள் உண்டு. அப்படியே புதன்கிழமை வியாழக்கிழமை பார்த்துட்டீங்கன்னா தம்பி தங்கைகள் பற்றிய விஷயங்கள்ல கொஞ்சம் நல்லவைகள் நடக்கும். தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கல, தம்பிக்கு ஒரு நல்லதுகள் செய்ய முடியல, இது அப்படி இருக்கு அது இப்படி இருக்கு என்கின்ற அமைப்புகள் எல்லாமே அப்படியே கொஞ்சம் படிப்படியாக நல்லவைகளாக மாறி ஒரு நிலையில எல்லாத்தையுமே அப்படியே ஒரு கட்டுக்குள்ள, உங்க கட்டுக்குள்ள அண்ணன் அக்காள்களாக இருக்கக்கூடியவர்களுடைய கட்டுக்களுக்குள் கொண்டு வரக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. வார இறுதியில நான்காம் இடத்துல ஒரு ஒளி ஓரளவுக்கு, அதாவது அர்த்தாஷ்டம அமைப்புகளுக்கு உள்ள அஷ்டமி நவமி திதிகளுக்குள்ள போகக்கூடிய அமைப்பாக இருந்தாலும் கூட ஓரளவிற்கு நல்ல சந்திரன் நான்காம் இடத்துல வலுவாக குருவின் பார்வையில் இருக்கிறதுனால கடந்த காலங்கள்ல கல்வி மேன்மைகள் அடையாதவர்கள், அதை படிக்க முடியல இதை படிக்க முடியல, அந்த வேலைக்கு போக முடியல இந்த வேலைக்கு போக முடியல, அந்த தொழில் செய்ய முடியல இந்த தொழில் செய்ய முடியல என்கின்ற அமைப்புல நான்காம் இடத்துல குருவின் பார்வையில சந்திரன் இருக்கிறதுனால வேலை தொழில் அமைப்புகள் ரொம்ப பெரிய அளவுல மிதுனராசிக்காரர்களுக்கு நன்றாக இருக்கக்கூடிய தன்மை இப்போது உண்டுங்க. மிதுனராசிக்காரர்கள் தங்களுடைய புத்திசாலித்தனத்தை அப்படியே நிறைவேற்றி காட்டுகின்ற விதமாக வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கும். பெரிய கவலைகள் ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்காத அமைப்பு, அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு சிறப்பான முன்னேற்றமுள்ள யோக வாரமாக அமைந்திருக்குதுங்க. மிதுனராசிக்காரர்கள் வயதிற்கு ஏற்றாற் போல இந்த பத்து டு பதினாறான நல்ல வாரம்.